பீலா மன்னனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது யாரு, அவர் என்னெல்லாம் பண்ணாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பீலா மன்னன் சொன்னது Joseph Goebbels. இவர் யாரு? நம்ம ஹிட்லரோட ஃப்ரெண்டு. இவரு நாசில உயர்தர மெம்பரு. அதுவும் இவர் வந்து ஒரு ப்ரொபகண்டா மினிஸ்டரா இருந்திருக்காரு. அதாவது பீலா விடுறதுக்கு ஒரு மினிஸ்டரா. இது போதும் இவரை பத்தி. இவரை பத்தி ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இவர் ஒன்றும் பெரிய சாதனை பண்ணி, ஆனா இவரு அந்த ஜெர்மானிய மக்களை குழப்புறதுக்கு என்னெல்லாம் பண்ணாரு அதை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாருன்னா, அந்த ஜெர்மானிய மக்களை எமோஷனலா மேனிபுலேட் பண்ணார். அதாவது லாஜிக்கை விட எமோஷனலா அவங்கள வந்து அட்டாக் பண்றது. ஃபர்ஸ்ட் ஃபியர், எதிரிங்க நம்மளை கொன்றுவாங்க, அது மாதிரி ஃபியரை உண்டு பண்றது. ரெண்டாவது ப்ரைடு. ப்ரைடு என்னன்னா மனசுல நான் ஜெர்மானியன், நான் ஜெர்மானியன் ஒரு மனசுல ஒரு பெருமையை உண்டாக்குறது. மூணாவது ஆங்கர். பாரு அவன் என்னெல்லாம் பண்ணா தெரியுமா நம்மள, அவன் என்னெல்லாம் பண்ணா தெரியுமா நம்மள அப்படின்னு ஆங்கரை உண்டு பண்றது. இதெல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்டா ஹோப் கிரியேட் பண்றது. அதாவது ஹிட்லர் வருவாரு, அவர் தான் நம்மளை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப் கிரியேட் பண்றது. எமோஷனலா பண்ண அப்புறம் அடுத்து அவர் எடுத்த என்ன ஆயுதம் என்னன்னா, ஒரு பொய்ய திருப்பி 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 சொன்னா அது உண்மையா மாறும். இதை பத்தி ரிலேட்டட் ஒரு ரிசர்ச் பேப்பர் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வந்த ரிசர்ச் பேப்பர். அந்த ரிசர்ச் பேப்பரோட டைட்டில் நான் வந்து ஸ்கிரீன்ல போடுறேன். The effects of repetition frequency on the illusory truth effect, Georgia University college student மேல நடந்த ஒரு ரிசர்ச். அதை நீங்க படிச்சுட்டு உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றது இந்த ஷார்ட்ஸ்ல முடியாது. மூணாவது Goebbels எடுத்த ஆயுதம் என்னன்னா, மீடியாக்களை ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து வந்தது. அதாவது ரேடியோ, நியூஸ் பேப்பரு, மூவிஸ், இது மாதிரி இதை ஃபுல்லா கண்ட்ரோல் எடுத்துட்டு வந்து அங்க வந்து அவங்களோட பீலாவை விட்டுட்டு இருந்தாங்க. நாலாவது என்ன பண்ணாங்க, அவங்க விட்ட பீலாவை வந்து எல்லாருக்கும் ரீச் பண்ணணும்னா இவங்களே சீப்பான ரேடியோஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும், எல்லா சிட்டிசன்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அப்பதான் இவரோட எசமா வந்து ஹிட்லர் பேசுறத எல்லாரும் ரேடியோல கேட்க முடியும். அஞ்சாவது Goebbels எடுத்த ஆயுதம் என்னன்னா சிம்பிளிபிகேஷன் அண்ட் ஸ்கேப் கோட்டிங். அப்படின்னா என்னன்னா, என்னதான் நடந்தாலும் அவங்கதான் காரணம், அவங்கதான் காரணம், அவங்கதான் காரணம் ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை பார்த்து காரணம் சொல்றது. சரி, இந்த பீலா மன்னனோட முடிவு எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஹிட்லர் சூசைட் பண்ணி இறந்து போனான்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு அடுத்த நாள்னு சொல்றாங்க சில பேர், இல்ல கொஞ்சம் நாட்கள் கழித்துன்னு சில பேர் சொல்றாங்க. இந்த கோபல்ஸுங்கிறவரு இவரு ஒரு மனைவி, இவரோட குழந்தைகள் எல்லாம் சூசைட் பண்ணி இறந்து போனதா சொல்லப்படுது. இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.